நிறைய தலைவர்களுக்கு இல்லாத ஒரு அசட்டு தைரியம் vijayakanth-க்கு உண்டு. ஒருவேளை பசி பட்டினி மக்களோட பிரச்சனை புரிந்த ஒரு நல்ல மாமனிதர் இறந்துட்ட மாதிரி தான் நான் பார்க்குறேன். குறிப்பாக ரமணா படம் எடுத்து பாருங்க, அதில் வந்து vijayakanth அவர்கள் வந்து பெருசாக நடிச்சிருக்க மாட்டார், வாழ்ந்திருப்பார் அந்த கேரக்டரா. அப்போ அந்த பேருக்கு ஏற்றார் போல் அவர் கடைசி வரலும் இருந்தார். அதனால தான் வந்து
அவர் பேசிய பழைய வீடியோ கூட இப்போ ஒன்று ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பணத்தை வச்சுட்டு என்ன செய்ய போறீங்க?
MGR அவர்களே அவர் ஒரு மானசீக தலைவராக ஏற்றுக்கொள்வார், மென்டாராக பார்க்குறார். அப்போ MGR கிட்ட என்னென்ன குணாதிசயம் இருந்ததோ அந்த குணாதிசயங்கள் கிட்டத்தட்ட பாதி வந்து இவர்கிட்ட இருக்கு. உங்களுக்கு வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பிரச்சனை இருந்தப்போ சரி, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து அதிகப்படியாக வந்து பண்ணி பார்த்தது வந்து vijayakanth அவர்கள். ஓராயிரம் காரணம் இருக்கு vijayakanth அவர்களுக்கு கலைஞரை வந்து எதிர்க்கிறதுக்கு. அப்போ மறைஞ்சிட்டார் அப்படின்னும் போது அந்த மனிதாபிமானம் வந்து அவரை மீறிட்டு வரும். இந்த மதுரைக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்கும், ஒன்று கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் vijayakanth அவர்கள்கிட்ட பார்க்கலாம். ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர்.
தேமுதிக தலைவர் vijayakanth-உடைய மறைவு சமீபமாக அவங்களுடைய கட்சி செயற்குழு பொதுக்குழுவில் அவர் கலந்துக்கிட்டாரு. அப்பவே அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. அதன் பிறகு இந்த மறைவு அவருடைய தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்குது. vijayakanth-ஓட மறைவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு vijayakanth அவரோட மறைவு வந்து நான் வந்து ஒரு ஒரு சாமானிய பொதுமக்களாக பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இயக்குனர் பி வாசு அவரை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், மேக்கப் போட்டாலும் போடலான்னா vijayakanth ஹீரோ. அதுதான் அவரோட புரிதல். vijayakanth-ன்றவர் வந்து ஒரு ஒரு மேக்கப்லாம் போட்டுட்டு வந்துட்டு சினிமாவில் ஒரு மாதிரி, நிஜ வாழ்க்கையில் ஒரு மாதிரி அப்படிலாம் கிடையாது. யதார்த்தமான ஒரு ஒரு ஆள். அது சினிமா துறையினாலும் சரி, அரசியல்னாலும் சரி, அது ஒன்று. அதே மாதிரி ஒரு தமிழன் அப்படின்னா வந்து ஒரு ஒரு கோவம் ஒரு சில நேரத்தில் வரும், ஒரு குணம் இருக்கும் அப்படின்னும் போது அரசியலில் இருந்தாலும் வீரமான ஒரு ஒரு ஆள், அரசியல் இல்லைனாலும் வீரமான ஒரு ஆள்னா இந்த ரெண்டுமே வந்து vijayakanth அவர்களுக்கு பொருந்தும். இப்போ இது வந்து நான் வந்து vijayakanth-ஓட இழப்பு வந்து எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அரசியல் ஆளுமை மறைந்து விட்டார், ஒரு கட்சி தலைவர் மறைந்து விட்டார், ஒரு குடும்ப தலைவர் போயிட்டார், சினிமா ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்தவர் போயிட்டார் அப்படின்றத தாண்டி ஒரு நல்ல மனிதர், மனிதாபிமானத்துக்கு இலக்கணமான ஒரு மனிதர், ஒருவேளை பசி பட்டினி மக்களோட பிரச்சனை புரிந்த ஒரு நல்ல மாமனிதர் இறந்துட்ட மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல மனிதர் இழந்துட்ட மாதிரி தான் அது. இது வந்து மனிதாபிமானத்துக்கும் இல்லை ஒரு தமிழ் சொந்தங்களுக்கும் வந்து ஒரு பேரிடர் தான் இது, இவரோட மறைவு என்பது. இது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் என்னோட பார்வை.
இரண்டாயிரத்தி ஐந்துல அவர் வந்து கட்சி தொடங்குறாரு. அதற்கு முன்பாக அவர் வந்து ரசிகர் மன்றங்கள், ரொம்ப வலிமையான ரசிகர் மன்றங்களை வைத்திருந்த ஒரு நடிகர் அவர். அதன் மூலமாக இரண்டாயிரத்தி ஐந்துல கட்சி தொடங்கி இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் வந்து முதல் முறையாக போட்டியிட்டு எம்எல்ஏவா வெற்றி பெறுறாரு. அதன் பிறகு எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு பெரிய அந்தஸ்து அவருக்கு கிடைக்குது. அவருடைய அரசியல் வாழ்க்கையை எப்படி பார்க்குறீங்க?
இரண்டு வாழ்க்கை அவருக்கு. ஒன்று வந்து சினிமா துறை, அதில் வந்து எல்லாருமே வந்து அவரை புகழ்ந்து பேசாத ஆளே கிடையாது. நல்லா சாப்பாடு போடுவார், MGR மாதிரி பண்ணுவார், பார்ப்பார், மக்களோட பிரச்சனை புரியும். அதெல்லாம் அரசியல் வாழ்க்கைன்னு பார்க்கும்போது நிறைய தலைவர்களுக்கு இல்லாத ஒரு அசட்டு தைரியம் விஜயகாந்துக்கு உண்டு. கிட்டத்தட்ட vijayakanth அவர்களோட அந்த கோபம், அந்த தைரியத்துக்கு ஒப்பீடு இல்லை அது அந்த அந்த தோரணை அப்படின்னு பார்த்தா அம்மையார் ஜெயலலிதா கிட்ட ஓரளவுக்கு பார்க்கலாம். vijayakanth அவரோட அந்த அரசியல் தன்மை பார்த்திங்கன்னா அந்த ஒளிவு மறைவு அல்லாதது. குறிப்பாக சொல்லணும்னா தொண்டர்களை வந்து ஏமாத்தாத ஒரு தலைவர். அதாவது vijayakanth வந்து அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது காலதாமதம்லாம் பண்ணல. இன்ஃபேக்ட் அவர் கிட்டத்தட்ட பேர் சொல்லாமல் வந்து முன்னணி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஐயா திரு ரஜினிகாந்த் அவர்களை வந்து ஒரு விமர்சனமாக கூட பார்க்கப்பட்டு இரண்டு தொண்டர்களும் வந்து மோதிக்கொண்ட காட்சிகள் அதாவது இருந்தது. அப்பொழுது நான் வந்து அரசியலுக்கு வர்றது அப்படின்னா நான் நேர்முகமாக வருவேன், நாளைக்கு வரேன், நாளான்னைக்கு வரேன், அப்புறம் வரேன்னா சொல்ல மாட்டேன், வரணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா வந்துடுவேன், நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஒரு அரசியல் ஆளுமை. அம்மையார் ஜெயலலிதா காலத்துலேயும் சரி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்துலேயும் சரி, இரண்டு பேருக்குமே வந்து அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸே இல்லை. மூன்றாவது ஒரு புதுசாக ஒரு கட்சிக்காரரோ இல்லை ஒரு ஒரு கட்சியோ நடத்த முடியாதுன்னு பேசப்பட்ட காலத்தில் அவர் வந்து உள்ளே வந்து அரசியலில் வந்து கோல் வச்சுறாரு. கிட்டத்தட்ட உச்சகட்டமாக வந்து பத்து புள்ளி ஒன்று விழுக்காடு வரணும் அந்த வாக்கு விகிதாச்சாரமானது போகுது. அதுக்கப்புறமா வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. அதுக்கப்புறம் அரசியலில் சறுக்கல். அப்போது vijayakanth அவர்களோட அந்த அரசியல் அப்படி எது எது என்ன பா காட்டுதுன்னா, மூன்றாவதாக ஒரு இடம் வந்து தமிழகத்தில் எப்பயுமே இருந்திருக்கு. அந்த இடமானது திராவிட கட்சிகளுக்கோ இல்லை தேசிய கட்சிகளுக்கோ இருக்கிற நடுவில் மக்களோட ஒரு ஒரு நீங்கள் அன்றாட மக்கள் வாழ்க்கை, மக்களோட பிரச்சனைகள், மக்களோட தேவைகளை புரிந்து கொண்ட ஒரு கட்சி பிரபலமாக, ஒரு கட்சி தலைவராக தான் vijayakanth இருந்திருக்கிறார்.
அரசியலை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய தலைவர்களை அரசியல் ரீதியாக விமர்சிச்சிருக்காரு. ஆனால் கலைஞர் மறைவின் போது அவர் அழுத அந்த காட்சியை வந்து யாரும் மறக்க முடியாது. கலைஞர் தலைமையில் தான் அவருக்கு வந்து திருமணம் நடக்குது. அவருமே திரைத்துறையில் வந்து புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டம் பெற்றவர். அதை அந்த பட்டத்தை கொடுத்தவர் கலைஞர். அப்படி இருக்கும்போது அந்த மற்ற தலைவர்களோடு vijayakanth-க்கு எந்த மாதிரியான உறவு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் அரசியல்?
அதாவதுங்க vijayakanth அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவரை ரீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அவர் வந்து ஒரு ஒரு சூட்சமமோ இல்லை வந்து ஒரு கள்ளங்கபடம் அதுவுமே எதுவுமே இல்லாத ஒரு மனிதர், ஒரு இமோஷ்னலான ஒரு மனிதர். அதாவது ஒரு சாமானியன் வந்து எப்படி வந்து அரசியல் சூட்சமமோ இல்லை வந்து நெளிவு சுழிவு அதெல்லாம் இல்லாமல் ஒரு சாமானியன் இருப்பானோ அதே தன்மை படைத்தவர் தான் vijayakanth அவர்கள். இது வந்து இப்போ vijayakanth நீங்கள் சொன்னீங்க புரட்சி கலைஞர்ன்ற மாதிரி ஒரு டாப்பிக்கு ஒரு டைட்டில் கொடுத்தது. அது ஒண்டி ப இது தாண்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கருப்பு MGR, சொக்கத்தங்கம், கேப்டன், வள்ளல், தமிழ் சினிமாவின் சகாப்தம், புரட்சி கலைஞர், இப்படிலாம் வந்து போஸ்டர் ஓட்டுனது அவரை புகழாரம் செலுத்தாத ஆள் கிடையாது. இப்போ இதெல்லாம் எதன் அடிப்படையில் வருதுன்னா, அவருக்கு வந்து ஒரு ஒருத்தர் மீது ஒரு ஒரு நிரந்தர கோபம், நிரந்தர எதிரி அப்படின்றது இல்லை. கொள்கையில் வந்து ஓரளவுக்கு வந்து அவர் தீர்க்கமாக இருந்தார். கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு அதில் ஒரு ஒரே ஒரு இடத்துல சமரசம் செய்தார். அதற்கு பின்னாடி அவருக்கு ஒரு இறங்கு முகமாக மாறிவிட்டது. அதை கடந்து அந்த மனிதாபிமானம் வரும்பொழுது இந்த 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 டைட்டில் எல்லாம் தாண்டி நீங்கள் யாரை வேணா போய் தமிழகத்தில் கேளுங்க, vijayakanth அப்படின்னா ஒரு நல்ல மனிதர், மனித நேயமிக்கவர், நாலு பேருக்கு உதவி பண்ணும் அப்படின்னு. அதுதான் அவரோட ஒரு தலையாய ஒரு டைட்டிலாக இருந்தது. அவர் அவர் அவருக்கு கிடைச்ச சொத்து அதுதான். அப்போ அந்த பேருக்கு ஏற்றார் போல் அவர் கடைசி வரலும் இருந்தார். அதனால தான் வந்து
ம், அவர் பேசிய பழைய வீடியோ கூட இப்போ ஒன்று ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பணத்தை வச்சுட்டு என்ன செய்ய போறீங்க,
கரெக்ட்
நாலு பேருக்கு நீங்க யாராவது வந்தா சோறு போட மாட்டீங்களா, நான் இதை வச்சுட்டு என்ன பண்ண போறேன், பணம் பணம் ஏன் இப்படி அலையிறீங்க அப்படின்னு பேசியிருப்பாரு.
அலையிறீங்க இல்லை, அதுதான் அந்த தொண்டர்களோட அந்த உணர்வும் புரிஞ்சிக்கிற ஒரு தலைமை. இன்னும் அதை உடச்சி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவரோட ரெண்டாயிரத்தி இருபது பிறந்த நாளை வந்து அந்த கட்சிக்காரங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து வறுமை ஒழிப்பு தினமாக வந்து இந்த பிறந்தநாள் நாங்கள் இனிமேல் கொண்டாட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த இந்த சிந்தனையானது எங்கேருந்து வருதுன்னா, அடிப்படையில் வந்து ஒரு நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதர். பசி பட்டினின்னா அவருக்கு புரியும், ஒருத்தனோட தொழிலுக்கு என்ன கஷ்டப்படுவாங்கன்றது புரியும், ஃபீஸ் கட்டுறது இந்த மாதிரி விஷயம். அதாவது இது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MGR அவர்களே நேசிக்கிறார் மனப்பூர்வமாக. MGR அவர்களே அவர் ஒரு மானசீக தலைவராக ஏற்றுக்கொள்வார், மென்டாராக பார்க்குறார். அப்போ MGR கிட்ட என்னென்ன குணாதிசயம் இருந்தோ அந்த குணாதிசயங்கள் கிட்டத்தட்ட பாதி வந்து இவர்கிட்ட இருக்குது. குறிப்பாக அதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் அந்த ஸ்டண்ட் மேனுங்க, லைட் மேனுங்க, அந்த யூனியனில் டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும். நான் என்ன உணவு சாப்பிட்றேனோ அதே உணவு தான் எல்லாருக்கும் வரணும், வரவங்க வயிறார சாப்பிடணும் அப்படின்றது அதுவாகட்டும். அதே மாதிரி எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்க்கணும், ஒரு ஒரு சில நேரத்தில் தைரியமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது அந்த ஒரு கொள்கையானது. மூன்றாவது வந்து இந்த அரசியலில் வந்து நான் புகழ் சம்பாரிச்சிட்டேன், பணம் சம்பாரிச்சிட்டேன், நான் வந்து ஏதோ ஒரு கருத்துக்காக ஒரு இதுக்காக வரல, மக்களுக்கு செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணோட்டத்தை வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்திட்டு, இது மூன்று தான் அவரோட அசட்டாக இருந்தது. அப்போ இந்த இந்த மூன்றையும் தாண்டி நீங்கள் இன்னும் பார்க்கும்போது என்ன பார்க்கணும்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், தேசிய விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா vijayakanth அவர்கள் ஒரு தெளிவான பார்வை. இப்போ காவேரி பிரச்சனையை எடுத்தீங்க, இல்லை கார்கில் வார் எடுத்தீங்கன்னா அந்த முன்னுக்கு புறனான சிந்தனைகள்லாம் இல்லை. காவேரி பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம வந்து தமிழகம் சார்ந்திருக்கணும், நம்ம படம் ஓடுது ஓடலை, இல்லை நமக்கு வேற எதுனா வியாபார இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அதெல்லாம் கிடையாது. அந்த சிந்தனையானது ரொம்ப தெளிவாக இருந்தது. அதே மாதிரி கார்கில் வாரப்பவும் சரி, உங்களுக்கு வந்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பிரச்சனை இருந்தப்போ சரி, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உதவிகளை வாங்கி அந்த உதவிகளை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது, நாலு பேர் கொடுக்குறது. குறிப்பாக சொல்லணும்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து அதிகப்படியாக வந்து பண்ணி பார்த்தது வந்து vijayakanth அவர்கள். இன்னொன்று நீங்கள் கேட்டீங்க, எப்படி வந்து இவரால் வந்து இந்த இந்த பேர் சம்பாதிக்க முடியுது, எப்படி இது மாதிரி வர்ணிக்கப்படுதுன்னா, அடிப்படையில் வந்து ஒரு அரசியல் தலைவரோ இல்லை ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஆளுமையோ இவர்கள் மீது பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனம் வரும். இடத்த மடக்கிட்டாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, அந்த சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டாரு, ஊழல் பண்ணாரு, அப்புறம் அவங்களுக்கு வேண்டியவங்களுக்குலாம் நல்லது பண்ணாங்க, அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு ஆளாவாது. என்னோட நிறைவு சரியா இருக்குன்னா ஒரே ஒரு ஒரு க ஒரு சின்ன விமர்சனம் அப்படின்றது வடிவேல் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களும் ஒரு சர்ச்சை வந்து ஒரு சண்டையாச்சு. அதை தாண்டி நீங்க வந்து விஜயகாந்த் வந்து என்னோட இடத்த எடுத்துக்கிட்டாரு, அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்றாரு, அப்புறம் அவரு நடத்தக்கூடிய காலேஜில் வந்து ஃபீஸ் அதிகமாக வாங்கிட்டாங்க, அவரோட கல்யாண சத்திரத்துல வந்து அதிகமாக பணம் வாங்கிட்டாங்க அப்படின்றது கிடையாது. அதாவது இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் மக்களுக்கு பயன்பட்டோம், அதுல இருந்து வர்றது நான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எளிமையான ஒரு ஒரு தோரணை வாழ்க்கை தான் வந்து அவரை உச்சத்துக்கு கொண்டு போச்சு. இன்னொன்று நீங்க சொன்னீங்க, ஓராயிரம் காரணம் இருக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு கலைஞரை வந்து எதிர்க்கிறதுக்கு. அப்ப மறைஞ்சிட்டார் அப்படின்னும் போது அந்த மனிதாபிமானம் வந்து அவரை மீறிட்டு வருது. அவரோட கல்யாண மண்டபம் வந்து அன்னைக்கு என்ன பேச போறோம்னா, அமைச்சர் டி ஆர் பாலு அவர்கள் மத்தியில் இருந்த பொழுதுதான் அந்த கோயம்பேட்டில் வந்து அந்த ஒரு ஒரு ஃப்ளைஓவர் வந்தது. அந்த டிசைன் வந்து ரோட்டு ஓரமாகவே போடலாம், நீங்கள் வந்து கட்சி அலுவலகத்தை இடித்து தான் போடணும், போ போட வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டுலாம் விமர்சனமாச்சு. பட் அதெல்லாம் கூட பொருட்படுத்தாமல் கலைஞர் அவர்கள் மறைவு அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு மனிதர், ஒரு உச்சக்கட்ட தலைவர், அவரும் கலைஞர் அவர்களும் ஒரு ஒரு ஏழைகளுக்கு ஏற்றார் போல் ஒரு சில அரசியல் தலைவர். அது அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனிதனா அதை வந்து எப்படி எதிர்கொள்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கு விஜயகாந்த் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா இந்த மதுரைக்காரங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் இருக்கும், ஒன்று கோபமும் இருக்கும், குணமும் இருக்கும். இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் விஜயகாந்த் அவர்கள்கிட்ட பார்க்கலாம். ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர். இந்த நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசுறது, ஒரு பந்தா பண்றது, ஸ்டைல் காட்டுறது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்களும் ஒன்று நானும் ஒன்று சாமானியமாக இருப்போம். அதுதான் அவரோட மிகப்பெரிய வெற்றி. இப்போ இன்னைக்கு இப்போ மறைந்ததுக்கு பிறகு அவரை வந்து யாரும் பெருமையாக பேசுறது இல்லை. உயிரோடு இருக்கும்போதே பெருமையாக பேசினார், தேர்தலில் தோத்தப்பவும் பெருமையாக தான் பேசினாங்க. இன்னைக்கு மறைஞ்சிட்டாரு, இப்பவும் பெருமையாக தான் பேச போறாங்க, நாளைக்கும் அவரை பத்தி பெருமையாக தான் பேச போறாங்க. ஸோ அப்போ அவரோட புகழானது வந்து ஒரு ஒரு தொடர்ந்து மேலே தான் போயிட்டு இருக்க போகுது, அதற்கு வந்து மறைவு கிடையாது. காரணம் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த தன்மை அரசியல் ஆகட்டும் சினிமாவாகட்டும், நீங்க எந்தனா ஒரு தேட்டர்ல விஜயகாந்த் படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு அதிகமான காசுக்கு வந்து வித்துட்டாங்க, ஒரு ப்ரொடியூசர் நஷ்டமாயிட்டு அவர் காசு கொடுக்கல, இல்லை விஜயகாந்த் அவர்கள் கொடுத்த செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆயிட்டு, இல்லை அதிகமான ஒரு ஒரு காசை வாங்கிட்டு இவர் வந்து கட்சி பொறுப்பெல்லாம் போட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நேர்மறையான ஒரு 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 உதாரணமோ எடுத்துக்காட்டோ விஜயகாந்த் அவர்கள் மீது வரல, அந்த விமர்சனமே வரல. அதனாலதான் அவருக்கு இந்த இந்த ஒரு பேர் நல்ல பேர் கிட்ட இல்லை.
ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதிமுகவோட தேமுதிக கூட்டணி அமையுது. அதில் தேமுதிகவுக்கு நாற்பத்தி ஒரு இடங்கள் ஒதுக்கப்படும் போது இருபத்தி ஒன்பது இடங்களில் தேமுதிக வெற்றி பெறுறாங்க. தேமுதிகவின் எம்எல்ஏக்கள் இருபத்தி ஒன்பது பேர். அதன் பிறகு சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதாவுக்கும் திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் ஒரு நேரடி ஒரு மோதல் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு கட்சி ரீதியாக சில சரிவுகளை சந்திக்கிறாரு. சமயமாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லும் போது கூட, கேப்டன் யாரெல்லாம் பார்த்து வளர்த்து விட்டாரோ அவங்கெல்லாம் வந்து அவருக்கே வந்து கெடுதல் செய்யும் போது அதை அவரால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க.
சில எம்எல்ஏக்கள் அதிமுக பக்கம் போனாங்க. அந்த அரசியல் நிகழ்வு எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி தான் the rise and fall of D M D K இல்லை ஃபியூச்சர் ஆஃப் டிஎம்டிகேன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி தொடங்கி அதுக்கு அடுத்த வருஷம் விருதாச்சலத்தில் நிற்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரிஷிவந்தியத்தில் நிற்கிறார், வெற்றி பெறாரு. அதே ரெண்டாயிரத்தி பதினாறில் நிற்கும் போது அவரே உளுந்தூர்பேட்டையில் தோக்குறார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கும் பதினாறுக்கும் என்ன நடந்தது அப்படின்றது அந்த பொருள். கிட்டத்தட்ட இருபத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பது வந்து எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை தாண்டி பிரதான எதிர்கட்சியாக எப்பொழுதும் இல்லை இருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சி திமுக வந்து தோற்கடிக்கிறார். தோற்கடிச்சு அடுத்த ஃபியூச்சர் இன் மேக்கிங் அப்படின்னு வரும்பொழுது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சுவரொட்டிலெல்லாம் வந்து ஒரு ஒரு காரில் வந்து முதலமைச்சராக விஜயகாந்த் போகிற மாதிரிலாம் சுவரொட்டி பெயிண்டிங்லாம் பண்ணாங்க அந்த காலகட்டம் அது. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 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 வருடம் அமைதியாக போகிறது. இப்போ விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து அந்த வெளிப்படைத்தன்மை உடனே இருக்கணுன்ற மாதிரி எதிர்ப்பார். அவர் அவர் மீது ஏதாவது ஒரு ஒரு குற்றச்சாட்டு இல்லை ஏதோ ஒன்றுனால இப்போ சொல்லுங்க, பொறுமையாக காலம் தாழ்த்துறதுலாம் வேணாம். கூட்டணியும் அப்படிதான், உடனே பேசணும், உடனே முடிக்கணும், எதுவுமே இப்போ செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு இயல்பான ஒரு. அப்போ அம்மையார் ஜெயலலிதாவோட அவருக்கு முரண் வரும்போது சட்டமன்றத்தில் நாக்கு கடிச்சிக்கிட்டு இப்படின்ற மாதிரி கையெல்லாம் காட்டி பேசுறாரு. அதற்கு வந்து அம்மையார் ஜெயலலிதாவும் கோவப்பட்டு அவங்களும் வந்து உங்க கூட கூட்டணி வச்சதுக்கு நாங்கள் வெக்கப்படுறோம், இது மாதிரி ஒரு கூட்டணி வச்சது வந்து தேவையில்லாததுன்னு சொல்லிட்டு அந்த உறவு முறியுது. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகுதுன்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை இன்டாக்டா கீப்பிங் the flag டுகெதர்னு சொல்லுவாங்க, அதை வந்து விஜயகாந்த் அவர்கள் செய்ய தவறாரு. எங்க தவறாரு அப்படின்னா அப்போது அந்த அவரை சுற்றி இருக்கிறவங்க குடும்ப அரசியல் அங்கேயும் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி விமர்சனம் வந்தது. இப்போ விஜயகாந்த் அவர்களை விட்டுட்டு சென்றவங்க எல்லாம் வந்து அவங்க எல்லாமே வந்து விஜயகாந்த் கரெக்ட், அதாவது விஜயகாந்த் என்ற நபர் தனிநபர், அவர் மீது விமர்சனமோ அவர் மீது பிரச்சனையோ கிடையாது. ஆனா அவர் அவரை சுத்தி இருக்கிற அந்த சிஸ்டம் ஆனது ஒரு சில பிரச்சனைகள் வந்ததுனால தான் அவரை விட்டு ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. இது விஜயகாந்த் ஒண்டி கிடையாது. இப்போ விஜயகாந்த் அவர்கள் என்பது வந்து அவர் வந்து அவரை கேப்டன் கேப்டன் கூப்பிடுறாங்கன்னா எல்லோரும் வந்து அவரை தலைவராக ஏத்துக்கிறாங்க. ஆனா அவர் விஜயகாந்துக்கு அவங்க வந்து சொல்றதை கேட்கற கூட தன்மை அதெல்லாம் இருக்கு. பட் மற்றவர்கள் கட்சியிலையோ இல்லை குடும்பத்திலயோ வேற யாருன்னா இடையூறு பண்ணாங்கன்னா அதெல்லாம் வந்து ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லாத சூழ்நிலையில தான் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியில போறாங்க. அதுல வந்து நீங்க குறிப்பா சொல்லணும்னா அவருக்கு வந்து இப்போ அருண் பாண்டியன் அவரோட நண்பர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். மாஃபாய் பாண்டியராஜன் வந்து இந்த கட்சிக்கு வந்து சேர்ந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு காலத்துல விஜயகாந்த் மீது ஈர்ப்பு, விஜயகாந்த் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து தான் வந்தாங்க. அது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்ற அந்த உட்கட்சியில் இருக்கிற அந்த முக்கியமானவங்களுக்கு தெரியும். இதுல இன்னொன்று கூடவே பார்க்கணும், விஜயகாந்த் அவர்களோட நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் இருக்கக்கூடிய ஐயா திரு இப்ராஹிம் ராவுத்தர், லியாகத் அலிகான் அவர்கள், இல்லை ராமு வசந்தன் ஆகட்டும், இல்லை ஐயா திரு ராதாரவி எடுத்துக்கிட்டோம், கடந்த கொஞ்ச நாளுங்களாவே அவங்களுமே வந்து கூட இல்லை. அப்போ அங்கே ஏதோ வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன மன கஷ்டங்கள், மனஸ்தாபங்கள் வந்திருக்கு. இல்லை மேபி ஐயா விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாதனால கூட அந்த பிளவு இன்னும் பெருசாக்கப்பட்டிருக்கலாம். இதுதான் ஒரு காரணமே தவிர்த்து இது இது இதுதான் இல்லை, இது ஒரு முக்கியமான காரணம். இதெல்லாம் அவர் சரியா பண்ணியிருந்தாருன்னா இந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த பீரியட், அந்த பதினொன்று டு பதினாறு பீரியட்ல அவர் சரியா கையாண்டிருந்தா முதலமைச்சர் வாய்ப்பு வந்து அவருக்கு வந்து, அதாவது எதிர்கட்சி தலைவர் வரலும் வந்தாச்சு, அதுக்கு அடுத்த பதவின்றது முதலமைச்சர். கட்சி இருக்கு, தொண்டர் இருக்காங்க, உடல் ஆரோக்கியம் வந்து அவருக்கு ஒத்துழைக்கல. இன்னொன்று, அந்த மக்கள் நல கூட்டணி அமைத்தா இருப்பாங்க, அது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக போகுது. அதுவும் குறிப்பாக பாஜகவை எதிர்க்கிறோம் கொள்றோம் அப்படின்ற அந்த சித்தாந்தம்லாம் இருந்தாலும் கூட இந்த மக்கள் நல கூட்டணின்னு என்பது அந்த ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து நின்னப்போ அந்த கால்குலேஷன் சரியா வரல. அதனுடைய உச்சகட்ட பாதிப்பை வந்து அடி வாங்கினது வாங்கிக்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா திரு தேமுதிமுக vijayakanth அவர்கள் தான்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே வந்து அவர் எதிர்கட்சி தலைவரானாரு. அடுத்த கட்டம் வந்து முதலமைச்சர் ஆவாருன்ற எதிர்பார்ப்பு தான் அவங்க தொண்டர்கள் மத்தியில் இருந்திருக்கும். முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மிஸ் பண்ணிட்டாரா vijayakanth?
இல்லை, கண்டிப்பாக அவர் வந்து அதை மிஸ் பண்ணிட்டார் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து vijayakanth அவர்களை மெல்ல மெல்ல ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டனர். ஒரு பத்து விழுக்காடு என்பது வாக்கு விகிதாச்சாரம் தமிழகத்தில் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பத்து விழுக்காடு கூட்டணியோடு சேரும்போது எதிர்கட்சி அந்தஸ்து வருகிறது. இருபத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர், அதாவது அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் அன்னைக்கு தேதியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது எழுபது விழுக்காடு இருந்தது. vijayakanth கட்சிக்காரர் எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து வெற்றி விகிதாச்சாரம் நல்லா இருக்கு. இன்னும் சு சுருக்கமாக சொல்லணும்னா திமுகல ஒரு ஸ்டார் கேம்பெயினர் பரிதி இளம்வழுதி ஐயா அவர்கள் அமைச்சராக இருக்கிறாரு, ஒரு முக்கிய புள்ளி. அதாவது திமுகல முன்னணி தலைவர்கள்லாம் தோற்றப்போது கூட எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் தோற்காத ஒரு ஜாம்பவான் பரிதி இளம்வழுதி. அந்த பரிதி இளம்வழுதியை எதிர்த்து நல்ல தம்பி என்ற ஒரு வேட்பாளரை நிறுத்துறார். இந்த நல்ல தம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக்லின் ரோடு புரசாக்கத்தில் வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு சைக்கிள் கடை வைத்திருக்கிறார். அந்த சைக்கிள் கடை வைத்திருக்கிறவரை வந்து அவர் கட்சியின் மீது ஏற்பாடு, அவர் வந்து தீவிர vijayakanth-ஓட விசுவாசி, அந்த அந்த நம்பிக்கையை பாராட்டி அவருக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் சீட்டும் கொடுத்து செலவும் பண்ணி பிரச்சாரமும் பண்ணி ஒரு ஜாம்பவானை வந்து எதிர்த்து ஜெயிக்கிறாரு நல்ல தம்பி. சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டும் அவர் vijayakanth-ஐ இன்று தேதி வரல வந்து அவர் அவங்க கூட தான் இருக்கிறார், அங்கிருந்து வெளியில வரல. இப்ப எதுக்கு சொல்றேன்னா vijayakanth அவர்களோட அந்த பீக் இருக்கு பாருங்க, அந்த குரோத் பீக் பாருங்க, அது வந்து மிக வேகமா இருந்த காலகட்டம். பட் இங்க என்ன பிரச்சனைனா அதற்கு பின்னாடி அடுத்த எலெக்ஷனுக்கு வந்து அவர் வந்து ஃபோர்ஸி பண்ணல, அங்கதான் அவர் தவறு விட்டார். ஒருவேளை இது வந்து என்னோட என்னோட ஒரு புரிதல் மூலமா, ஒருவேளை ஒரு vijayakanth அவர்கள் ஆட்சி வந்திருந்தது, ஒருவேளை vijayakanth முதலமைச்சராக ஆயிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து நம்ம தமிழகத்துல வந்து எப்பயுமே இந்த உணவு சம்பந்தமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அது அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி மூலயமா அம்மா உணவகமாகட்டும், இல்லை கலைஞர் மூலியமாக வந்து மதிய உணவு திட்டமாகட்டும், இல்லை இப்போ இன்னைக்கு இருக்கிற முதல்வர் காலை சிற்றுண்டி கொடுக்கறதாட்டம், vijayakanth அவர்கள் இருந்திருந்தா இன்னும் உணவு விஷயத்துல இன்னும் நிறைய இந்த அம்மா உணவகங்கள் போன்ற திட்டங்கள், இன்னும் வேற சில திட்டங்கள் வந்திருக்கும். அதே மாதிரி வறுமை ஒழிப்பு அப்படின்றதுல அவர் ரொம்ப துல்லியமா இருந்தார். நீங்க குறிப்பா ரமணா படம் எடுத்து பாருங்க, அதுல வந்து vijayakanth அவர்கள் வந்து பெருசா நடிச்சிருக்க மாட்டார், வாழ்ந்திருப்பார் அந்த கேரக்டரா. தனியார் ஆஸ்பத்திரி எப்படி கொள்ளை அடிக்கிறாங்கன்றதை வந்து ஏ ஆர் முருகதாஸ் படத்துல வந்து அவர் வாழ்ந்து காட்டியிருப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கிற ஒரு நபர் கண்டிப்பா வந்து இந்த தனியார் மருத்துவமனையெல்லாம் இந்த அளவுக்கு போற அளவுக்கு விட்டுருக்க மாட்டார். அரசாங்க மருத்துவமனை இன்னும் சிறப்பாக செயல்படணுன்ற அந்த ஒரு கொள்கை ஜாஸ்தி. அதே மாதிரி அவரோட பிரச்சார வாக்குறுதிகள்லாம் பாத்தீங்கன்னா என்னன்னா, ரேஷன் பொருள் வந்து நீங்க தேடி போகக்கூடாது, ரேஷன் பொருள் உங்களை தேடி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பிரச்சாரத்தை வந்து அதை அதை ஒரு திட்டமாவே அவர் கொண்டு வரணுன்ற அந்த ஒரு எண்ணோட்டம்லாம் இருந்தது. பட் எல்லாமும் இருந்தது. பட் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு காலத்துக்கு பிறகு அவரோட அந்த ஒரு சிந்தனை, அரசியல் வியூகம் வந்து தவறி போய்விட்டது.
அடுத்து தேமுதிக அப்படிங்கிற கட்சி அடுத்து எப்படி பயணிக்கும்னு நினைக்கிறீங்க?
பத்திரிகையாளராக வந்து அந்த கட்சிக்கு இனிமேல் என்ன ஆகணும் போது இது வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் கடந்த காலத்தில் ஐயா மூப்பனார் மறைவுக்கு பின்னாடி தமாக வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு வலிமை இல்லாத ஒரு நிலைமைக்கு போய் கொஞ்சம் கஷ்டப்படுகின்றது. அதே மாதிரி மதிமுகவும் ஒரு காலத்தில் வைகோ அவர்கள் நல்ல ஆரோக்கியமாக இருந்த பொழுது நடைபயணம் பொழுது போது இருந்த மதிமுக எப்படி இருக்கு, இப்போ இன்னைக்கு வயது கொஞ்சம் மூப்புனால வந்து வைகோ அவர்கள் திறம்பட செயல்பட முடியல அந்த மாதிரி. ஸோ இப்போ இந்த வயது வயோதிக பிரச்சனை இல்லை அந்த ஒரு தலைவர் மறையிறாங்க அப்படின்னும் போது அந்த கட்சிக்கு வந்து ஒரு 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 மிக மோசமான ஒரு நல்ல நேரம் என்று சொல்ல முடியாது. அது வந்து ஒரு ஒரு தேய்பிரையை நோக்கி பயணம் செல்லுது. பிரேமலதா விஜயகாந்த் அதை எப்படி பார்க்க போறாங்க, அதுல இருந்து எப்படி சரி செய்ய போகின்ற காலம் பதில் சொல்லணும். பட் அடிப்படையில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்பொழுது இப்போ நேற்று வரை வந்து ஐயா திரு விஜயகாந்த் உயிருடன் இருந்தார். அப்பொழுதும் அதே சிஸ்டம் அதே தான். அப்போ அவங்கள சுத்தி இருந்தவங்க, அந்த கட்சியை ஹெட் பண்றவங்க, அந்த கட்சியை வந்து இன்னும் நீரோட்டமாக வைத்துக்கொள்ள தேவையான முயற்சிகள் எடுக்கல. அப்ப அந்த தேவையான முயற்சிகள் நீங்க எடுக்கல அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, விஜயகாந்த் அவர்களை நேசிப்பவர்கள் இருக்கிறாங்க, விஜயகாந்த் அவர்களை உயிராக பார்க்கிறவர்கள் இருக்காங்க, அது தொண்டர்கள். பட் கட்சி ரீதியாக எங்களுக்கு வந்து ஒரு ஒரு புது இடம் வேணும், வேற ஒரு கட்சிக்கு போகணும் அப்படின்ற அந்த சிந்தனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வரும். அப்போ என்ன ஆகும்னா, பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் வந்து கடந்த காலத்துலயும் போயிருக்கிறாங்க. அது வந்து இன்னும் வந்து அவங்க வந்து ப்ராபப்ளி வந்து திமுகவை நோக்கி போகலாம், அண்ணா திமுகவை நோக்கலாம், இல்லை பாஜகவை நோக்கி போகலாம், இல்லை நாம் தமிழரை நோக்கி போகலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அந்த கட்சியானது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஃபேஸில் இருக்கிறாங்க இப்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவர்கள் வந்து அதற்கு என்ன பண்ணால் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும், என்ன பண்ணால் விஜயகாந்த் அவரோட புகழை வந்து நிலைநாட்ட முடியும் அப்படின்றது ரொம்ப கூர்ந்து கவனித்து வேலை செய்ய வேண்டிய ஒரு தருணம் இது.
நன்றி சார், நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.